வணக்கம், இது TNPSC EXAM VOICE. பிரித்து எழுதுக, பிரித்து எழுதுக, சேர்த்து எழுதுக. இது வந்து நம்ம முதல் பாகத்தில் சில எக்ஸாம்பிள்ஸ் பார்த்தோம். பிரித்து எழுதுக சேர்த்து எழுதுக பற்றி ஒரு சின்ன ஒரு விளக்கத்தோட பார்த்தோம். இரண்டாம் பாகம் முழுவதுமே ப்ரீவியஸ் கொஸ்டின் பேப்பரில் இருக்க பிரித்து எழுதுக சேர்த்து எழுதுக மட்டும்தான் பார்க்க போகிறோம். நேரடியாக வந்து கிளாஸ்க்குள்ளே போயிடலாம். பிரித்து எழுதுக. மாசற என்பதை பிரித்து எழுதுனா மாசு கூட்டல் அற என்பது சரி. அடுத்தது சேர்த்து எழுதுக. தம் கூட்டல் உயிர் சேர்த்து எழுதுனா தம் உயிர். சேர்த்து எழுதுக. அடிக்கும் கூட்டல் அலை சேர்த்து எழுதும்போது அடிக்கும் அலை. மரம் கூட்டல் வேர், இதிலிருந்து மரவேர் அப்படிங்கிறது தான் சரியான இணைப்பு. நாட்டுப்புறம் கூட்டல் பாடல், இதை இணைக்கும் பொழுது நாட்டுப்புற பாடல் அப்படிங்கிற சேர்த்து எழுதுனா வரும். மூச்சடக்கி என்பது சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது மூச்சு கூட்டல் அடக்கி என்பது. செம்பயிர் என்பதை பிரித்து எழுத கிடைப்பது செம்மை கூட்டல் பயிர். பிரித்து எழுதுக அப்படிங்கிற சொல்லியே பிரித்து எழுதுக வந்து பிரித்து கூட்டல் எழுதுக. எவ்வளோ அருமையாக இருக்குது பார்த்தீங்களா? சொல்லை பிரித்து எழுதுக, கேள்வி பிரித்து எழுதுக. தோரண மேடை என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது தோரணம் கூட்டல் மேடை. வானமளந்து என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது வானம் கூட்டல் அளந்தது. கைப்பொருள் என்பதை பிரித்து எழுத கிடைப்பது கை கூட்டல் பொருள். என்றென்றும் என்பதை பிரித்து எழுத கிடைப்பது என்று கூட்டல் என்றும். வாசல் கூட்டல் அலங்காரம் என்பதை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் வாசல் அலங்காரம். இது நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். இந்த லா ரெண்டு லா வருது பாருங்கள், இது நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். ஏன்னா வாசல் அலங்காரம் இது இணைந்து ஒரு லா வரும். வாசல் அலங்காரங்கிறது பார்க்குறது ஒரே மாதிரி இருக்குதுன்னு வாசல் அலங்காரம் அப்படின்னு போட்டுறக்கூடாது. வாசல் அலங்காரம் மிக கவனமாக, இது மாதிரி கேள்வி வந்தால் கவனமாக பார்க்கணும். தெம்மாங்கு என்பதை பிரித்து எழுத கிடைப்பது வந்து தேன் கூட்டல் பாங்கு. நல்லா ஞாபகம் வச்சுங்க. தென் கூட்டல் மாங்குனாலும் சரி, தென் கூட்டல் பாங்குனாலும் இருந்தாலும் சரி, இது வந்து தவறான ஒரு இணையாக மாறிடும். தேன் கூட்டல் பாங்கு, இது நல்லா ஞாபகம் வச்சுங்க, பிரித்து எழுதுக. அடுத்தது அஞ்சிலோதி என்பதை பிரித்து எழுத கிடைப்பது வந்து அம் குடல் சில குடல் ஓதி. இதெல்லாம் ஞாபகம் வச்சுங்க. அம் குடல் சில குடல் ஓதி என்பதே கரெக்ட். அஞ்சிலோதி அஞ்சில் கூட்டல் ஓதி அப்படிங்கிறது சரியாக இருக்கிற மாதிரி நமக்கு தெரியும். கவனமாக கையாளுங்க. அம் குடல் சில குடல் ஓதி. ஊன் புதிய விழா, இதனுடைய பிரித்தெழுதுக்கு வந்து ஊன் கூட்டல் பொதி கூட்டல் அவிழா அப்படின்னு தான் கரெக்ட். அங்கே ஊன் புதிய விழான்னு கூட கொடுப்பாங்க, அல்லது ஊன் புதிய ஊன் குடல் புதிய குடல் விழான்னு கூட கொடுப்பாங்க. சரியான மீனிங் வந்து ஊன் குடல் பொதி குடல் அவிழா, அது முக்கியம். இங்கே பார்த்தா ஊன் குடல் பொதி குடல் விழா மாதிரி இருக்குது, எல்லாமே சரியாக தான் தெரியும். ஊன் பொதிய விழா மட்டும் கொஞ்சம் நல்லா திரும்ப திரும்ப சொல்லி பாருங்கள். ஊன் பொதிய விழா, ஊன் பொதிய விழா, இப்போ புதிய அவிழா அப்படி தான் கரெக்ட். அப்போ ஊன் குடல் பொதி குடல் அவிழா என்பதே சரி. காடு குடல் ஆறு என்பது சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் காட்டாறு. காடாறுன்னு கொடுத்துருப்பாங்க, கச்சிதமாக பார்த்து சரியான விடை கொடுக்கணும் நீங்கள். அறிந்தது குடல் அனைத்தும் என்பதை சேர்த்து எழுத கிடைப்பது அறிந்தது அனைத்தும். எழுத்து கூட்டலாணி என்பது சேர்த்து எழுத கிடைப்பது எழுத்தாணி. நீளுழைப்பு என்பதை பிரித்து எழுத கிடைப்பது நீள் கூட்டல் உழைப்பு. ஏற்கனவே போனதில் நம்ம பார்த்துருக்குறோம்.
பூட்டும் கதவுகள் பிரித்து எழுத கிடைப்பது பூட்டும் கூட்டல் கதவுகள். பொய்யகற்றும் என்பதை பிரித்து எழுத கிடைப்பது பொய் கூட்டல் அகற்றும். நலமெல்லாம் என்பதை பிரித்து எழுத கிடைப்பது கூட்டல் நலம் கூட்டல் எல்லாம். எல்லாம்லாம் வரும், அதை கவனமாக பார்த்துக்கணும் நீங்கள். அடுத்தது பால் கூட்டல் ஊறும் என்பதை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் பாலூரும் என்பதே சரி. பருத்தி கூட்டல் எல்லாம் என்பதை பிரித்து எழுத கிடைப்பது சேர்த்து எழுத கிடைப்பது பருத்தி எல்லாம். அடுத்தது நூல் கூட்டல் அகம் இதனை சேர்த்து எழுத கிடைப்பது நூலகம். பாடறிந்து என்பதை பிரித்து எழுத கிடைப்பது பாடு கூட்டல் அறிந்து. நிலத்தினிடையே எனும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது நிலத்தின் கூட்டல் இடையே. நிலம் கூட்டல் இடையேங்கிற மாதிரி கூட இருக்கும், அது நிலமிடையேன்னு கூட வரலாம். நம்ம நிலத்தினிடையே அப்படின்னு சொல்கிறப்ப நிலத்தின் கூட்டல் இடையே என்பதை சரியான பிரிப்பு. அருந்துணை பொறுத்த வரைக்கும் அருமை கூட்டல் துணை. இடம் கூட்டல் எங்கும் என்பதை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் இடமெங்கும். சேர்த்து எழுது ஆத்தி கூட்டல் சுடி ஆத்திச்சூடி. இந்த கவனமாக பாருங்கள், இங்கே ஆத்தி இச்சு வருது, ஆத்தி சூடின்னு மட்டும் வருது. இது ஒரு முறை வெரிஃபை பண்ணிக்கலாம். ஆத்தி சூடி என்பதே சரி, ஆத்திச்சூடி வராது. எதிர்கூட்டல் ஒழிக்க எதிரொலிக்க. நானிலம் என்பதை பிரித்தெழுத கிடைப்பது நான்கு கூட்டல் நிலம். தான் என்று என்பதை பிரித்தெழுத கிடைப்பது தான் கூட்டல் என்று. வல்லுருவம் என்பதை பிரித்தெழுத கிடைப்பது வன்மை கூட்டல் உருவம். நான் ஞாபகம் வச்சுக்கணும். பூட்டும் கதவுகள் இந்த சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது பூட்டும் கூட்டல் கதவுகள். வானம் கூட்டல் அறிந்த என்ற சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது வானம் அறிந்த. இங்கே வானம் அறிந்த அப்படிங்கிறதான் வரும். வானம் அறித்தன்னு சொல்லிட்டு இங்கேயே தப்பாக கொடுத்துருக்காங்க. வானம் அறிந்த இந்த இடத்துல இந்து வரும், அதானே கரெக்டு. மானம் கூட்டல் இல்லா மானம் இல்லா. வானம் அறிந்த என்பதுதான் சரி. மானம் கூட்டல் இல்லாங்கிறது மானம் இல்லா. இரண்டு அல்ல இதனை பிரித்தெழுத கிடைப்பது வந்து இரண்டு கூட்டல் அல்ல. சிறப்பு கூட்டல் உடையார் என்பதை பிரித்தெழுத கிடைப்பது சிறப்புடையார். என்று கூட்டல் உரைக்கும் என்பதை சேர்த்தெழுத கிடைப்பது என்று உரைக்கும். கலன் அல்லால் என்பதை பிரித்தெழுத கிடைப்பது வந்து கலன் கூட்டல் அல்லால். வானம் அளந்தது என்பதை பிரித்தெழுத கிடைப்பது வானம் கூட்டல் அளந்தது. கண் கூட்டல் அழகு என்பதை பிரித்தெழுத கிடைப்பது கண்ணழகு. வாசல் கூட்டல் அலங்காரம் என்பதை பிரித்தெழுத சேர்த்தெழுத கிடைப்பது வாசல் அலங்காரம். கட்டி கூட்டல் அடித்தல் என்பதை சேர்த்தெழுத கிடைப்பது கட்டி அடித்தல். தேர்ந்தெடுத்து எனும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது தேர்ந்து கூட்டல் எடுத்து. சரியான விடை கண் கூட்டல் உண்டு என்பதை சேர்த்தெழுத கிடைப்பது கண்ணுண்டு. மற்ற எல்லாமே தப்பு. இங்கே பெரிய நூ வருது, இங்கே பெரிய கா வருது, இங்கே இல் வருது, எல்லாமே தப்பு. அடுத்தது நீருலையில் என்பதை பிரித்தெழுத கிடைப்பது வந்து நீர் கூட்டல் உலையில் என்பதே சரி, நீருன்னு போற்றக்கூடாது. செயல் கூட்டல் இழக்க என்பதை சேர்த்து எழுத கிடைப்பது செயல் இழக்க.
பண் கூட்டல் அழகு என்பதை சேர்த்து எழுத கிடைப்பது பன்னழகு என்பதே கரெக்ட். விண் கூட்டல் விண்டுக்கு விண் உண்டுங்கிற கரெக்டு தான், ஆனால் விண் உண்டுன்னு பெரிய நூ வருது, அது தப்பு. நூல் கூட்டலகம் நூலகம் என்பது சரி, ஆனால் நூற்பகம் என்பது தவறு. விண் கூட்டல் அழகு விற்பழகு கிடையாது, விண்ணழகுன்னு சொன்னால் அது கரெக்ட். அப்போ பண் கூட்டல் அழகு பன்னழகு தான் சரியான விடை. பெருங்குடல் கடல் பெருங்கடல் என்பதை பிரித்து எழுத கிடைப்பது பெருமை கூட்டல் கடல் தான். இங்கே பெரிய அப்படின்னு போடக்கூடாது, பெருமை நல்லா ஞாபகம் வச்சுங்க. பெருமை அப்படிங்கிறது இங்கே முக்கியம். இன்னோசை என்பதை பிரித்து எழுத கிடைப்பது இனிமை கூட்டல் ஓசை தான், இல்லாத ஓசையெல்லாம் கிடையாது, இனிமை கூட்டல் ஓசை தான். இன்புருகு இன்பு கூட்டல் உருகு என்பதை சேர்த்து எழுத கிடைப்பது இன்புருகு. ஓடை கூட்டல் எல்லாம் என்பதை சேர்த்து எழுத கிடைப்பது ஓடை எல்லாம். கால் கூட்டல் இறங்கி என்பதை சேர்த்து எழுத கிடைப்பது கால் இறங்கி. கலன் அல்லால் என்பதை பிரித்து எழுத கிடைப்பது கலன் கூட்டல் அல்லால். தமிழ் கூட்டல் எங்கள் சேர்த்து எழுத தமிழ் எங்கள். விலங்காய் என்பதை பிரித்து எழுதுங்கிறது வில கூட்டல் காய். இங்கே ஒரு குழப்பம் வரும், விலம் கூட்டல் காய் வருமா? ஏன்னா கருவிளங்காய் கூவிலங்காய் நம்ம வந்து ஏற்கனவே எழுதியிருக்கிறோம்ல அப்படின்னு. வில கூட்டல் காய் என்பதே சரி, அதையும் செக் பண்ணிடலாம். செக் பண்ணதில் வில கூட்டல் காய் என்பதே சரி, விலம் கிடையாது, இது தப்பு தான். அது சேர்த்து எழுதுக. பனிக்குடல் காற்று பனிக்காற்று. இடம் குடல் எங்கும், இது சேர்த்து எழுதுனா இடமெங்கும். காடு குடல் ஆறு சேர்த்து எழுத கிடைப்பது காட்டாறு. நல்லா ஞாபகம் வச்சுங்க, காடாறுன்னு போட்டக்கூடாது, காட்டாறு. இது ரொம்ப முக்கியமானது, மீண்டும் கூட கேள்வியில் வரலாம். பசி இன்றி என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது பசி குடல் இன்றி. உள்ளுவது குடல் எல்லாம் என்பதை சேர்த்து எழுத கிடைப்பது உள்ளுவதெல்லாம். வான் குடல் ஒளி என்பதை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் வானொலி. பொருளுடைமை எனும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது பொருள் குடல் உடைமை. இன்பு குடல் உருகு என்பதை சேர்த்து எழுத கிடைப்பது இன்புருகு. பெருங்கடல் என்பதை பிரித்து எழுத கிடைப்பது பெருமை குடல் கடல், பெரிய குடல் கடல் கிடையாது. களம் குடல் ஏரி என்ற சொல்லை சேர்த்து எழுத கிடைப்பது களமேரி. செந்நெற்கட்டு என்பதை பிரித்து எழுதுக அப்படின்னா செம்மை குடல் நெல் குடல் கட்டு என்பதே சரி. இங்கே செல்ங்கிறதும் தப்பு, சென்கிறதும் தப்பு, செந்நெற்கட்டுங்கிறதும் தப்பு. சேர்த்து எழுது கண் குடல் இல்லது, கண் இல்லது ஞாபகம் வச்சுங்க. இங்கே லா பார்த்துக்குங்க, அவசரப்பட்டு கண் இல்லாதுன்னு சொல்லிட்டு டியை குறிச்சிடக்கூடாது. கொஞ்சம் தெளிவாக கொஸ்டினை கொஞ்சம் படித்து பார்க்குற அணுகுமுறையும் பயிற்சியும் வச்சுக்கோங்க. செய் நன்றி என்பதை பிரித்து எழுத கிடைப்பது செய்குடல் நன்றி. இன்புற்று இருக்க, இன்புற்று குடல் இருக்க என்பதை சேர்த்து எழுத கிடைப்பது இன்புற்று இருக்க. படிப்பெருவு எனும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது படிப்பு குடல் அறிவு. அமுது என்று எனும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது அமுது குடல் என்று. கோட்டோவியம் என்பதை பிரித்து எழுதுக கோடு கூட்டல் ஓவியம். நல்லா ஞாபகம் வச்சுங்க, இங்கே கோட்டுன்னு கொடுத்துருந்தா கூட அது வந்து உங்களுக்கு கன்ஃபியூஸ் பண்ணிடும், அப்படி வரக்கூடாது. கோடுகளால் வரையப்பட்ட ஓவியம் கோடு ஓவியம், அதுதான் கோட்டோவியம் அப்படிங்கிறது. என் தமிழ்னா பிரித்து எழுத கிடைப்பது எம் கூட்டல் தமிழ் கூட்டல் நா.
ஆறாம் வகுப்புலேயே வருது. வாழை இலை, வாழை குடலை என்பதை சேர்த்து எழுத கிடைப்பது வாழை இலை. அருந்துணை என்பதை பிரித்து எழுதுக வந்து அருமை குட்டல் திணை. அறிவு குடல் உடைமை என்பதை சேர்த்து எழுத கிடைப்பது அறிவுடைமை. பொங்கல் குடல் அன்று என்பதை சேர்த்து எழுத கிடைப்பது பொங்கல் அன்று. சீரிழமை என்ற சொல்லை பிரித்தெழுதுக வந்து சீர்குடல் இளமை என்பதே சரி. சீர்மை குடல் இளமை அப்படின்னு போட்டுறாதீங்க, இது குழப்பம் தரக்கூடிய ஒரு இது, பயிற்சி எடுத்துங்க. சீர் இளமை, சீர் இளமை. பூக்குடல் சோலை என்பதை சேர்த்தெழுத கிடைப்பது பூஞ்சோலை என்பதே சரி. செம்பயிர் என்பதை பிரித்தெழுத கிடைப்பது செம்மை குடல் பயிர் தான். நீளுழைப்பு என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது நீள் குடல் உழைப்பு. இரண்டாவது முறை அந்த கேள்வி வருது. நாடு குடல் என்ற என்பதை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் நாடு என்ற. பசியின்றி என்பதை பிரித்தெழுத கிடைப்பது பசி குடல் இன்றி. நிலவு குட்டல் என்று என்பதை சேர்த்து எழுத கிடைப்பது நிலவென்று. புலிக்கூட்டல் சோறு என்பதை சேர்த்து எழுத கிடைப்பது புளிஞ்சோறு. நல்லா ஞாபகம் வச்சுங்க, புளி கூட்டல் சோறுன்னா நம்ம பேச்சு வழக்கில் சொல்கிறோம்ல புளியஞ்சோறு அப்படின்னு, அப்படிலாம் நீங்கள் சொல்லிடக்கூடாது. புளியஞ்சோறுன்னு சொல்லக்கூடாது, புளிஞ்சோறு. இந்த இடத்துல ஞாபகம் வச்சுங்க, பயிற்சி எடுத்துக்கங்க. புளியங்கன்று இதை பிரித்து எழுதுக்கு வந்து புளி கூட்டல் அம் கூட்டல் கன்று, இது மிக முக்கியம். புளியங் கூட்டல் கன்றுலாம் வராது, இது மாதிரி ஒரு வார்த்தை கிடையாது. இந்த அங்கோட முடிகிற வார்த்தையும் கிடையாது, எங்கன்றுங்கிறதும் கிடையாது. புளிக்குடல் அம் குடல் கன்றுங்கிறது மிகச்சரியானது. அடுத்து வந்து ஏற்கனவே நம்ம பார்த்துருக்குறோம் என் தமிழ்னா, இதை பிரித்து எழுத கிடைப்பது எம் குடல் தமிழ் குடல்னா. எதிரொலிக்க சேர்த்து எழுத கிடைப்பது எதிரொலிக்க. நெடுமை குடல் தேர் என்பதை சேர்த்து எழுத கிடைப்பது நெடுந்தேர். தேம்பாவணி என்பதை பிரித்து எழுத கிடைப்பது தேம்பாத அணி. தேன் குடல் பா குடல் அணி அப்படின்னு பிரித்து எழுதுனாங்க அப்படின்னு ஒரு இது வருது. ஆனால் இங்கே எதுவுமே கொடுக்கல. தேம் குடல் பாவனிங்கிறது தப்பு, தேம் குடல் அணிங்கிறது தப்பு, தேம்பு குடல் பாவனிங்கிறது தப்பு. தேம்பாத அணி, தேம்பா கூட்டல் அணி என்பதே சரி. செத்திறந்த என்பது சொல்ல பிரித்தெழுத கிடைப்பது வந்து செத்து குடல் இறந்த. காடு குடல் ஆறு என்பது சேர்த்தெழுத கிடைப்பது காட்டாறு. திரும்ப வந்திருக்கு இந்த கேள்வி. பாசிலை அப்படிங்கிறப்போ இங்கே பச்சிலை பாசிலைன்னு ஒரு பெரிய குழப்பம் இருக்குது. பசுமை குடலை என்பதே சரியான ஒரு பிரிப்பு முறை. அருந்துணை என்பதை அருமை குடல் துணை அப்படின்னு பிரிக்கலாம். பால் குடல் ஊறும் என்பதை வந்து பாலூரும் அப்படின்னு சேர்த்து எழுதலாம். மாசர என்பதை பிரித்து எழுதுக வந்து மாசு குடல் அற. ஆளிலை என்கிறது வந்து ஆளிலைன்னு பிரித்து எழுதலாம். மணி குடல் அடி மணி அடின்னு வரக்கூடாது, மணியடி அப்படின்னு வரணும். மரம் குடல் கிளை பொறுத்த வரைக்கும் மரக்கிளைன்னு வரணும், இது கரெக்டு. மரக்கிளைன்னு வந்தால் கரெக்டு. தேக்குடல் ஆரத்தை பொறுத்த வரைக்கும் தேவாரம், தேயாரம்னு கூட சொல்லுவாங்க, ஆனால் தேவாரம். அப்போ இது எல்லாமே தப்பாக இருக்கிறப்போ ஆள் குடல் ஆளிலைங்கிறது சரி. பிரித்தெழுத கிடைப்பது தான் தான் என்று என்பதை பிரித்தெழுது தான் குடல் என்று. நன்றியறிதல் என்னும் சொல்ல பிரித்தெழுத கிடைப்பது வந்து நன்றி குடல் அறிதல். மின்னணு என்பதை பிரித்தெழுத கிடைப்பது மின் குடல் அணு.
தம்முயிர் என்பதை பிரித்து எழுத கிடைப்பது தம் குட்டல் உயிர். பருத்தியெல்லாம் என்பதை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் பருத்தியெல்லாம். வட்டு குடல் ஆடினான் என்பதை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் வட்டாடினான். பால் குடல் ஊறும் என்பது சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் பாலூரும். வான் குடல் ஒளியை பொறுத்த வரைக்கும் வானொலி. கல் குடல் தீது என்பது வந்து என்னென்னு சேர்த்து எழுதணும்னா கற்றீது. இதை ஞாபகம் வச்சுங்க. கல்லீது கல் தீது கற்றீதுன்னு கூட இங்கே இருக்குது. ஆனால் கற்றீது இதை ஞாபகம் வச்சுக்கணும். கல் குடல் தீதுக்கு வந்து ஒரு மிகச் சரியான ஒரு சேர்த்து எழுது இதுதான். கற்றீதுன்னு கொடுத்துட்டு கூட பிரித்து எழுத சொல்லுவாங்க. அது கூட நம்ம சுலபமாக கல் குடல் தீதுன்னு பிரித்து எழுதிடலாம். ஆனால் கல் குடல் தீது என்பதை சேர்த்து எழுத கிடைப்பது வந்து கற்றீதுங்கிற ஞாபகம் வச்சுக்கணும். களம் குடல் ஏரி அப்படிங்கிறப்ப களமேரி. பெயர் அரியா அப்படிங்கிறத பிரித்து எழுத கிடைப்பது வந்து பெயர் கூட்டல் அரியா. நீள் உழைப்பு எனக்கு தெரிஞ்சு நீள் உழைப்புங்கிறது வந்து மூணாவது முறையாக வருது இந்த இதில். நீள் குடல் உழைப்பு நீள் உழைப்பு. பாடான திணை அப்படிங்கிறத பிரித்து எழுதக்கூடியது வந்து பாடு குடல் ஆண் குடல் திணை. இதையும் கவனமாக பார்த்துக்கணும், ஏற்கனவே நம்ம படிச்சிருக்கிறதுனால. பொய்யகற்றும் என்பதை பிரித்தெழுதுக பொய்க்குடல் அகற்றும். செந்தமிழ் என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது செம்மை குடல் தமிழ் தான். எட்டு திசை சேர்த்து எழுதுகனா எட்டு திசை இந்த இத்து வரணும், ஞாபகம் வச்சுங்க. பொங்கல் குடல் அன்று என்பதை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் பொங்கல் அன்று. படிப்பறிவு என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது படிப்பு குடல் அறிவு. பாட்டு குடல் இருக்கும் என்பதை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் வந்து பாட்டிருக்கும். இரண்டல்ல என்பதை பிரித்து எழுத கிடைக்கும் சொல் இரண்டு குடல் அல்ல. பெருங்கடலை பிரித்தெடுத்தால் பெருமை குடல் கடல். எழுத்து குடல் ஆணி என்பதை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் எழுத்தாணி. பாசிலை என்பதை பிரித்து எழுத கிடைக்கும் சொல் பசுமை இலை. எங்கேயும் பச்சைன்னு போட்டுறாதீங்க. பைங்குளும் அதே மாதிரி தான் பசுமை குடல் கூழ். கால்நடை என்பதை பிரிக்கிறது வந்து கால்நடைங்கிறது கூட கால் குடல் நடைன்னு பிரிக்கலாம். இதுதான் சரியான ஒரு இது. வெண்குடை என்பதை பிரித்து எழுதும் சொல் வெம்மை குடல் குடை. அதுதான் அந்த கான்செப்டை. நிலவு குடல் என்று என்பது சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் நிலவென்று. துயின்று இருந்தார் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது துயின்று குடல் இருந்தார். தண்டளிர் பதம் இந்த சொல்லை வந்து சரியாக பிரித்து முறை என்னன்னா தண்டளிர் பதம் அப்படின்னு சொன்னாவே தன்மை தளிர் அதற்கான பதம், தன்மை குடல் தளிர் குடல் பதம் என்பதே சரியான பிரிப்பு. களம்பகம் என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது களம் குடல் பகம். வண்டாய் எழுந்து என்பது எவ்வாறு வரும் அப்படின்னா வண்டாய் குடல் எழுந்து அப்படின்னு வரும். கண்டெடுக்கப்பட்டுள்ளன என்பதை பிரித்தெழுத கிடைப்பது வந்து கண்டு குடல் எடுக்கப்பட்டு குடல் உள்ளன. இதனால் ஞாபகம் வச்சுக்கோங்க, மூணு தான் வருது. பெருங்கடலை பொறுத்த வரைக்கும் பெருமை குடல் கடல். கதிர் குடல் ஈன என்பது சேர்த்து எழுத கிடைப்பது கதிரீன. அருந்துணை என்பதை பிரித்தெழுத கிடைப்பது அருமை குடல் துணை. எந்த தமிழ்னா இது எந்த தமிழ்னா கூட ரெண்டாவது முறை மூணாவது முறையே வருது. எம் குடல் தமிழ் குடல் நான் ஞாபகம் வச்சுக்கணும். அருந்துணை அருமை குடல் துணை. பயன் குடலிலா என்பதை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் பயனிலா. சீரிழமை என்பதை பிரித்து எழுத கிடைக்கும் சொல் சீர்குடல் இளமை தான் முக்கியம். இங்கே சீர்மை போடுறாதீங்க, சீர்குடல் இளமை தான் முக்கியம். வெங்கரன வெம்மை குடல் கறி. முத்துக்குடல் சுடர் சேர்த்து எழுத கிடைப்பது முத்துச்சுடர். முதுமை குடல் மொழியை சேர்த்து எழுதுனா முதுமொழி தான் கரெக்ட். உயர் வடிவம் என்பதை பிரித்து எழுத கிடைப்பது வந்து உயர் குடல் அடைவோம். செம்பயிர் எனும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது செம்மை குடல் பயிர்.
எந்த அதாவது கண் கூட்டல் அழகு கண்ணழகுங்கிறது சரி. பண் கூட்டல் உண்டு பண்ணுண்டுக்கு வந்து நூ வரணும், விண்ணுக்கும் அதே மாதிரி நூ வரணும், கண்ணுக்கும் அதே மாதிரி நூ வரணும். ஸோ அப்போ சரியானதை பார்த்தா கண் கூட்டல் அழகு கண்ணழகு அப்படிங்கிறதான் சரி. இடமெல்லாம் என்னும் சொல்ல பிரித்து எழுத கிடைப்பது இடம் கூட்டல் எல்லாம். தூக்கி கூட்டல் கொண்டு என்பதை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் தூக்கி கொண்டு. விழித்து கூட்டல் எழும் என்பதை சேர்த்து எழுதினால் விழித்தெழும். புத்துயிரூட்டி அப்படிங்கிறத பிரித்து நீங்கள் எழுதிங்கன்னா புதுமை கூட்டல் உயிர் கூட்டல் ஊட்டின்னு வரும், கொஞ்சம் லென்த்தாக போகும். அங்கை என்பது சரியாக எப்படி பிரிக்கணும் அப்படின்னா அகம் கூட்டல் கை அப்படிங்கிறது அதில் சரி. பல உயிர் அப்படிங்கிறது எப்படி பிரிக்கணும்னா பல கூட்டல் உயிர். இல்லாது கூட்டல் இயங்கும் என்பதை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் இல்லாது இயங்கும். வன்கூட்டல் கீரை என்பதை பிரித்து எழுத கிடைப்பது வன்மை கூட்டல் கீரை அப்படிங்கிறதான் கரெக்ட். பிழை திருத்துக. இரண்டு கூட்டல் ஆண்டு வந்து ஈராண்டுன்னு சொல்லலாம். இரண்டு கூட்டல் ஆண்டுன்னு சொல்லலாம். ஈரு கூட்டல் ஆண்டோ அல்லது இரு கூட்டல் ஆண்டோலாம் சொல்லக்கூடாது. இரண்டு கூட்டல் ஆண்டு ஈரெட்டாண்டுன்னு சொன்னால் கூட 2 கூட்டல் 8 கூட்டல் ஆண்டுன்னு சொல்லிட்டு அப்படி தான் போடணும். ஏற்பாடை பொறுத்த வரைக்கும் எல் கூட்டல் பாடு அப்படிங்கிறது சரியான பிரிப்பு முறை. நமனில்லை என்பது நமன் கூட்டல் இல்லை. நீளம் கூட்டல் வான் சேர்த்து எழுதுனா நீளவான். ஓடை கூட்டல் எல்லாம் என்பது சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் ஓடை எல்லாம் அப்படிங்கிறது தான் சரி. ஆற்றுணா அப்படிங்கிறத பிரித்து எழுத வந்து ஆறு கூட்டல் உணா அப்படிங்கிறது தான். கண்ணுறங்கு எனும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது வந்து கண் கூட்டல் உறங்கு. கண்டறி எனும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது கண்டு கூட்டல் அரி, நான் ஞாபகம் வச்சுக்கணும். அவ்வுருவம் அப்படிங்கிற பிரித்து எழுத கிடைப்பது ஆ கூட்டல் உருவம். எவன் கூட்டல் ஒருவன் என்பதை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் எவன் ஒருவன். உயர்வு கூட்டல் அடைவோம் என்பதை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் உயர்வடைவோம். வேதி உரங்கள் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது வேதி கூட்டல் உரங்கள். இவை கூட்டல் எல்லாம் இதனை சேர்த்து எழுதினால் இவையெல்லாம். என்றென்றும் அப்படிங்கிறத பிரித்து எழுதினா என்றும் என்று கூட்டல் என்றும். தாம் கூட்டலினி என்பதை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் தாமினி. இன்று கூட்டல் ஆகி என்பதை சேர்த்து எழுதுகிற சொல் இன்றாகி. ஓடை கூட்டல் ஆட இதை சேர்த்து எழுதுனா ஓடை ஆட. வாசல் கூட்டல் அலங்காரம் அப்படின்னு போட்டோம்னா வாசல் அலங்காரம். கிட்டத்தட்ட இதே வந்து ஒரு 21 நிமிஷம் வந்துருச்சு. 86 PDF வந்திருக்கா? சரி, மீதி வந்து பகுதி 3 நம்ம பார்க்கலாம். பகுதி 3 10 பிரித்தெழுது சேர்த்து எழுத முடிஞ்சது. நன்றி, நன்றி, வணக்கம். இந்த பிடிஎஃப்பும் உங்களுக்கு வேணும் அப்படின்னா இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் மெசேஜ் அனுப்புங்க. 7708553343 அப்படிங்கிற நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சிங்கன்னா உங்களுக்கு இந்த பிடிஎஃப் உங்களுக்கு நான் அனுப்பிச்சுட்றேன். Thank you, thank you to all.